வணக்கங்கள். பதிவது ராமதாஸ், தமிழ் புக் ரிவ்யூ, வீட்டு மருத்துவம் மற்றும் இந்து ஆன்மீகம். இன்றைய பதிவில் தேசிங்கு ராஜாவும் செஞ்சிக்கோட்டையும் என்ற தலைப்பில் நான் பதிய விரும்புகின்றேன். இதில் தேசிங்கு ராஜா என்பது, தேசிங்கு என்பது ஒரு தமிழ் சொல்லாகும். தேசிகன் என்பது சிவன் பெயராகும். தேசிங்கு லிங்கம் என்பது ஒரு நீளமான லிங்க வடிவம் கொண்டது. அதில் நீர் ஊற்றினால் செதறாது. திருச்செந்தூரிலிருந்து ஏரல் செல்கின்ற இடைவெளியில் தேசிங்கு லிங்கம் இருந்த ஒரு கோயில் இருந்ததாகவும், அவை தகர்த்தப்படுகின்ற பொழுது அந்த லிங்கம் பாதுகாக்கப்பட்டு ஏரல் பகுதியில் பாதுகாக்கப்பட்டதாகவும் தகவல்கள் உள்ளன. இந்த லிங்கத்தின் சிறப்பு இருக்கின்ற காரணத்தால் இந்த லிங்கத்திற்காக அனைத்து இடங்களும் சூறையாடப்பட்டதாக வரலாறு உள்ளது. சரி, தேசிங்கு ராஜா பெயர் சொல்லியாகிவிட்டது. செஞ்சிக்கோட்டை என்பது ஒரு மலைப்பகுதியில் இருக்கின்ற ஒரு கோட்டையாகும். சுற்றியும் விளைநிலங்கள் இருக்கின்ற பகுதியாகும். விளைநிலங்களில் வாழ்பவர்கள் கோட்டை அமைத்து கோன்கள் என்ற பெயரில் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எடுத்துக்காட்டாக இங்கு பாஞ்சாலங்குறிஞ்சி கோட்டை, நெற்செல்வர் கோட்டை என்று பல கோட்டைகள் இருந்திருக்கின்றன. அவைகள் வெள்ளையர்களால் அழிக்கப்பட்டன. செஞ்சிக்கோட்டை எவ்வாறு உபயோகப்படுத்தப்பட்டது என்றால், பௌர்ணமிக்கு 10 நாளுக்கு முன்பு குன்றில் வாழ்கின்ற மக்கள் அனைவரும் தன் பெண் பிள்ளைகளோடு வந்து இங்கு திருமணங்கள் பார்த்து முடித்து பௌர்ணமிகளில் திருமணம் முடித்து பௌர்ணமிக்கு அடுத்து 10 நாள்களில் சென்று விடுவார்கள். அதேபோல் வியாபாரிகள் அமாவாசைக்கு 10 நாளுக்கு முன்பு வந்து 10 நாளுக்கு பின்பு சென்று விடுவார்கள். தேசிங்கு ராஜாவானவர் 10ஆம் வயதிலேயே ஆட்சிக்கு அதிகாரப்பட்டிருக்கின்றார். அவர் கதை அவருடைய 10 தலைமுறைக்கு முன்பிருந்து செய்வழியாக அறியப்படுகின்றது. அவர் ஒரு வடகலை வைணவர், தெள்ளு தமிழ் மொழி உடையவர். ஆனால் வடகலை பிராமணர்கள் அனைவரும் தென்குமரிக்கண்டம் ஆழிக்கடையில் எடுத்துச் செல்கின்ற முன்பிருந்தே தமிழ் பேசும் தமிழர்களாக வாழ்ந்திருக்கின்றார்கள் என்ற தகவல்கள் உள்ளன. சரி, அவர் 12ஆம் வயதில் ஆட்சிக்கு வருகின்றார். முதல் சட்டத்திலேயே அவர் என்ன சொல்கிறார் என்றால், இங்கு நீதி சட்டங்கள் சாணக்கிய நீதி மற்றும் விஷ்ணு புராணம் படி இனி இருக்காது, திருவள்ளுவமும் வேதமும் வேத உபநிடங்களும் இருக்கும் என்று தகவலாக பதிவு செய்கின்றார்.